ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு தீபாவளி பரிசாக இலவச வேட்டி சேலை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுமக்களுக்கு அரிசி, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் போன்றவை நியாய விலைக் கடைகள் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் நியாய விலைக் கடைகளில் உள்ள ரேஷன் கார்டு மூலமாக மகளிர் உரிமைத் தொகை மற்றும் பொங்கல், தீபாவளி பரிசுகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில தான் இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையொட்டி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, தற்போது இலவசமாக வேட்டி சேலையானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இலவச வேட்டி சேலை யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, முதியோர் ஓய்வு ஊதிய திட்ட பயனாளிகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேட்டி சேலையானது கண் கருவிழி மூலமாகவோ அல்லது கை ரேகை பயோமெட்ரிக் மூலமாகவோ சரிபார்க்கப்பட்டு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக அனைத்து மாவட்டத்திற்கும் தகுதியான நபர்களுக்கு வேட்டி சேலை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதே போல் மற்ற ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் அலைச்சலின்றி ஒரே தவணையில் கொடுக்க வேண்டும் அப்படின்னுக்காக அக்டோபர் 10ஆம் தேதியே வந்து அனைத்து பொருட்களுமே வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இதனால் இல்லை என பொதுமக்கள் திருப்பி அனுப்பப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.